அதிகாரத்தை கேள்வி கேட்க துடிக்கும் தமிழக மக்களே, இது VELS MEDIA TAMIL. நான் உங்கள் அம்மா கோபி. பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போல்லாம் வந்து முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்னன்னா, இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உரக்க கூறின்னு வராரு. ஆனால் உண்மை அப்படி இல்லை. இப்போ மிகச் சமீபத்தில் சொல்கிறதுனா அந்த 2-3 நாட்கள்லேயே சென்னையில் வந்து சென்ட்ரல் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் ஒரு பீகார் இளம் பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து கொன்றது. குடியாத்தத்தில் ஒரு 75 வயது மூதாட்டியை வந்து பலாத்காரம் செய்தது. அதை தாண்டி இப்போது நெஞ்சை பதை பதைக்க வைக்கும் விதமாக சென்னையில் வந்து முக்கியமான கல்லூரியான நந்தனம் கலைக்கல்லூரி வளாகத்தில் ஒரு பெண்ணை வந்து ஒரு சிலர் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார்கள். மணிப்பூர் பற்றி மைல்கணக்கில் கவலைப்படும் முதலமைச்சர் அவர்களே, உங்கள் மூக்கிற்கு கீழே அடையாறு நந்தனம் என்று பாலியல் வக்கிரங்கள் நடக்கிறதே, அது உங்களுக்கு தெரியுமா? அல்லது நீங்கள் திராவிட மாடல் தூக்கத்தில் இருக்கிறீர்களா? நந்தனம் அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் ஒரு பெண் வந்து ஒரு 20-25 நாட்களுக்கு முன்னாடி அங்கே கேன்டீனில் வந்து வேலைக்கு சேர்றாங்க. அந்த கேன்டீனில் வேலை செய்கிற மாஸ்டர் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாரு. இதை வந்து தெரிஞ்சுக்கொண்டு அங்கே இருக்கிற வேலை செய்கிறவங்கள சிலரும் சேர்ந்து மீண்டும் அந்த பெண்ணை பாலியல் வக்கரத்துக்கு, பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்குறாங்க. அந்த பெண் வந்து அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகிட்ட சொல்லி இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி அழுத பிறகு அவர் வந்து காவல்துறைக்கு வந்து இந்த தகவலை கொண்டு போய் இப்போது ஒருவரை கைது செய்து வைத்துள்ளனர். இந்த மோசமான செயலில் ஈடுபட்டது ஒரு முக்கிய கட்சியோட நிர்வாகி அல்லது முக்கிய கட்சியை சேர்ந்தவர் என்பது தெரிய வருகிறது. கல்லூரி வளாகத்திலேயே வந்து இதே மாதிரி பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. அதாவது இது ஒரு அரசு அலுவலகம், அரசு கல்லூரி, இங்கேயே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு எங்குதான் பாதுகாப்பு இருக்கும்? இதை விட வேடிக்கை என்ன தெரியுமா? இந்த சம்பவம் பற்றி, இந்த நந்தனம் கலைக்கல்லூரி இந்த பாலியல் சம்பவம் பற்றி அமைச்சர் மா. சுப்பிரமணியத்தில் கேட்டால் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்றார். எதுவும் தெரியாமல் நம்பர் 1 மாடல் அரசு, நம்பர் 1 அரசுன்னு சொல்லிட்டு எப்படி உங்களால் காலை தூக்கி கொண்டு பேச முடிகிறது? தலைநகர் சென்னையில் எது நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாமல் தலைநகரை சேர்ந்த ஒரு அமைச்சர் சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் இதை விட வெட்கக்கேடு வந்து எதுவுமே கிடையாதுங்க. இவர் வந்து மற்றவர்களை பார்த்து கிண்டல் செய்வார்கள். என்னை பொறுத்தவரை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மாரத்தான் சுப்பிரமணியன், மாரத்தான் ஓட மட்டும்தான் அவர் லாய்க்கு. சுகாதாரத்துறையை கூட சீரழித்து வைத்துள்ளார். இன்னொரு கொடுமை, இது வந்து ரொம்ப கேவலம். தமிழ்நாட்டில் வந்து இப்படி நடக்குமான்னு சொல்லிட்டு வந்து நெஞ்சை வந்து பதபதைக்குது. குடியாத்தத்தில் வந்து ஒரு 75 மூதாட்டி வந்து தனியாக வசித்து வராங்க. அந்த பகுதி, அதே பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு 24-25 வயது இளைஞன் வந்து அந்த அம்மாட்ட போயிட்டு காசு கேட்குறான், போதைக்கு காசு கேட்குறான். அந்த அம்மா தரமாட்டேன்னு சொல்லுது. அந்த வெறியில் அவன் என்ன பண்ணுறான், அந்த அம்மாவை வந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறான். அந்த மூதாட்டியை பாலியல் பலாத்காரம் செய்கிறான். இது வந்து இதை மாதிரி வந்து எங்கேயாவது கொடுமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? தமிழ்நாடு தவிர வேற எங்கேயாவது நடக்குமா இதே மாதிரி?
தமிழ்நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்னு தெரியல. சீரழிவு பாதையை நோக்கி சீராக சென்று கொண்டிருக்கிறது. அடுத்த கொடூரம் சென்னை தரமணி, அதாவது அடையாறு வந்து சென்ட்ரல் பாலிடெக்னிக் வளாகத்தில் பீகாரை சேர்ந்த ஒரு குடும்பத்தையே ஒரு மது போதையில் ஒரு கும்பல் வந்து சீரழிச்சிருக்கு. அவங்களும் பீகாரிகள். அதாவது என்னென்னா, அந்த பெண் வந்து 21 வயசு ஒரு பெண்ணை வந்து இந்த ஒரு கும்பல் வந்து போதையில் இருக்கிற கும்பல் போய் பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. 24 வயது 25 வயதான அவரது கணவர் வந்து இதை தடுக்க முயற்சி பண்ணுறாரு. அந்த கணவரை அடித்து உதைத்து கொன்றுவிட்டு இந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செய்து இந்த பெண்ணையும் கொலை செய்கிறார்கள். அந்த இருவருக்கும் 2 வயது குழந்தை ஒன்று இருக்கிறது. அந்த குழந்தை தனியாக கதறி கதறி அழுவதை பார்த்து மனம் இறங்காமல் அந்த கொடூரர்கள், அந்த நயவஞ்சகர்கள், அந்த மிருகங்கள் அந்த குழந்தையை தரையில் அடித்து கொன்று போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் கேட்கும் போதே மனசு வலிக்குது, பேசுறதுக்கே முடியல. அப்போ தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு ஒரு மோசமான பாதையை, சீரழிவு பாதையை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுன்றது அதை வந்து சொல்லி மாளலைங்க. அந்த அளவுக்கு வேதனை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதாவது அந்த இளம் தம்பதி வந்து என்ன மாதிரியான ஒரு கனவோடு வந்து இங்கே வந்திருப்பாங்க, தமிழ்நாட்டை நோக்கி வந்திருப்பாங்க. எப்படியாவது நம்ம வந்து அங்கே பீகாரில் வந்து பிழைக்க வழியிலன்னா இங்கே வந்திருப்பாங்க. கண்டிப்பாக குடும்பத்தோடு ஒருத்தன் வரான்னா கண்டிப்பாக அதுதான் வந்திருப்பான். ஆனால் வந்த இடத்தில் அந்த உயிரை காப்பாற்ற இந்த தமிழ்நாடு அரசு தவறு இருக்கிறது. கேட்டால் டிஎம்கே ஈகோ சிஸ்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, செத்தது பீகாரி, கொன்றது பீகாரி, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது என்னென்னா, மனித நேயமற்று மனிதாபிமானமற்று இவர்கள் பேசுகிற பேச்சு, இவர்கள் போடுகிற பதிவு, இவர்களெல்லாம் மனித இனம்தானா என்ற கேள்வியே எழுப்ப தோன்றுகிறது. ஏன்னா இந்த சம்பவம் நடந்தது எங்கேயும் இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த சென்ட்ரல் பாலிடெக்னிக்கை சுற்றி ஒரு 3 போலீஸ் இருக்குது. ஒழுங்கான பெட்ரோல் டியூட்டி போட்டிருந்தா கூட வந்து இந்த சம்பவத்தை தடுத்திருக்க முடியும். அப்போ போலீஸார் வந்து முழுமையாக பெட்ரோலில் வந்து ஈடுபடவில்லை என்பது தெரிகிறது. போலீஸும் வந்து ஒழுங்கான பாதுகாப்பு கொடுக்கல. இங்கே வந்து 3 பேர் வந்து கொல்லப்பட்டு, 2 வயது குழந்தை உட்பட 3 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. கொன்னது பீகாரின்னு சொல்லிட்டு சர்வசாதாரணமாக இந்த திமுகவினரால் கடந்து போக முடிகிறது என்றால் அவர்கள் என்ன மாதிரியான மனநிலையில் இருக்கிறார்கள், அவர்கள் மனது எந்த அளவுக்கு கரப்டாகி இருக்கிறது என்பதை வந்து நீங்கள் பார்க்கணும். இது வந்து திமுக ஒத்த 2 பேர் இல்லை, திமுக ஈகோ சிஸ்டம் முழுவதுமாக, IT wing முழுவதுமாக நீங்கள் சமூக ஊடகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, கொன்றது பீகாரி, கொலை செஞ்சது பீகாரி, தமிழ்நாட்டால் யாரும் இல்லை, அதனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டை நம்பி வந்த அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டியது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடமையா இல்லையா? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கீழ் இருக்கக்கூடிய போலீசாரின் கடமையா இல்லையா? அதை செய்து தவறியது உண்மைதானே? அப்படின்னா நீங்கள் வந்து வெட்கி தலைகுனிய வேண்டாமா? தமிழ்நாட்டு மண்ணில் 75 வயது மூதாட்டிக்கும் பாதுகாப்பு இல்லை, பிழைக்க வந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அதாவது இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலியல் பலாத்காரங்களில் வந்து பெருமளவு ஈடுபடுவது திமுகவை சேர்ந்தவர்களாகவே இருக்கிறார்கள். இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன்னு சொல்லிவிட்டு இவர் என்ன பண்றாரு, குற்றவாளிகளை நோக்கி கரும்பு கரத்தை நீட்டி ஜிலேபி கொடுக்கிறார்.
அப்புறம் எப்படி வந்து அவங்க மதிப்பாங்க? அப்புறம் எப்படி காவல்துறையை கண்டு அவர்களுக்கு பயம் வரும்? நீ இரும்பு கரத்தை கொண்டாயானா கரும்பு கரத்தை நீட்டுறீங்க, நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கீங்க. அப்புறம் ஏன் உங்களை வந்து பொம்மை முதலமைச்சர் என்று சொல்லக்கூடாது? திமுக ஆட்சியில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து 50.71% அளவுக்கு அதிகரித்து விட்டது. 2021 2023 இந்த காலகட்டத்தில் 1208 பெண்கள் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்ம இளவரசர் உதயநிதி அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு மகளிர் அணி கூட்டத்தில் போய் பேசுறாரு. அதாவது வெல்லும் தமிழ் பெண்களாம். எங்கே இந்தியா வெல்றது தமிழ் பெண்களை? நீங்கள் தான் வந்து தலைகுனிய விட்டீங்களே. அந்த கூட்டத்தில் போய் பேசுறாரு. அதாவது இந்தியாவிலேயே பாஜக ஆளும் மாநிலங்களில் மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் எங்கள் ஆட்சியெல்லாம் பக்காவாக வச்சுருக்கோம் அப்படின்னு. இத்தனை சம்பவம் ஒரு சில நாட்கள்லேயே இந்த 3 சம்பவங்கள், இந்த சென்ட்ரல் பாலிடெக்னிக்கில் வந்து இந்த பாலியல் பலாத்காரம், குடியாத்தத்தில் இந்த மூதாட்டி பாலியல் பலாத்காரம், நந்தனம் கலைக்கல்லூரியில் ஒரு இளம்பெண் பாலியல் பலாத்காரம், இந்த மாதிரி இப்போ வந்து லிஸ்ட்டே இப்படி இருக்குன்னா இன்னும் பழைய லிஸ்ட்லாம் தோண்டி எடுத்தா இந்த மாதிரி லிஸ்ட்டை வச்சுது, இந்த மாதிரி ஒரு ட்ராக் ரெக்கார்டை வச்சுன்னு நீங்கள் வந்து தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னு சொல்கிறீங்களே, கொஞ்சமாவது வெட்கமாக இல்லையா திரு உதயநிதி அவர்களே? நாங்கள் வாழுது தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டை பற்றி தான் நாங்கள் பேச முடியும். பாஜக ஆளும் மாநிலங்கள் உத்தரப்பிரதேசம், குஜராத் எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கோம், எங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதை உறுதிப்படுத்த முடிந்தால் நீங்கள் பதவியில் தொடருங்கள், ஆட்சியில் நீடியுங்கள், இல்லாவிட்டால் ராஜினாமா செய்துவிட்டு கிளம்புங்கள். முதலமைச்சர் அவர்களே, தமிழ்நாட்டில் வந்து மூலை முடுக்கெல்லாம் குடிதண்ணீர் கிடைக்கிறதோ இல்லையோ, கஞ்சா கிடைக்கிறது, கள்ளச்சாராயம் கிடைக்கிறது, மெத்தப்பட்டமைன் கிடைக்கிறது, கஞ்சா சாக்லேட் கிடைக்கிறது, அந்த LSD எனப்படும் அந்த ஒரு போதைப் பொருள், அதாவது ஸ்டாம்பு வச்சு இந்த நாக்கில் நக்கிறதுன்றாங்க, அது என்ன எங்கே போய் யார் நக்க போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி மூளை முடுக்கெல்லாம் வந்து கஞ்சாவும் போதைப் பொருளும் சர்வசாதாரணமாக கிடைக்கக்கூடிய நிலையில் தமிழ்நாடு தலை குனிந்து நிற்கிறது. போதைப் பொருளின் கேந்திரமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. நிறைய பேர் வந்து வட மாநிலங்கள்லேருந்து இங்கே வராங்க, பீகார்லேருந்து இங்கே வராங்கன்னா காரணம் என்ன தெரியுமா? அங்கே வந்து முழு மதுவிலக்கு அமலில் இருக்குது. அங்கே வந்து கள்ளத்தனமாக வாங்கி குடிக்கணும்னா விலை அதிகம். இங்கே வந்தால் பிழைப்புக்கு பிழைப்பும் ஆகிப்போச்சு, தேவையான அளவு குடிக்கவும் குடிச்சிக்கலாம். உங்களுக்கு தான் நீங்கள் தான் வந்து ஹிந்தியில் போர்டு போடுறீங்களே, டாஸ்மாக்கில் ஹிந்தியில் போர்டு போட்டு வாங்க வந்து குடிங்கன்னு கேட்குறீங்களே, டாஸ்மாக் விற்பனைக்கு நீங்கள் வந்து இலக்கு ஃபிக்ஸ் பண்ணுறீங்களே, அந்த லெவலில் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க. பள்ளி கல்லூரி வாசலில் இந்த கஞ்சா மிட்டாய் வந்து சர்வசாதாரணமாக கிடைக்குது. பசங்க வந்து எளிதாக வந்து வாங்கி சுவைக்க முடிகிற அளவுக்கு வந்து நிலைமை இருக்குது. கும்மிடிப்பூண்டியில் 8 வயது பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறா. அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த நபர் வந்து கஞ்சா போதையில் இருந்திருக்கார். இது ஒன்று. இரண்டாவது, இதை தடுக்க வேண்டிய காவல்துறை என்ன தான் பண்ணுது, திருவண்ணாமலை பக்கத்தில் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து 2 காவலர்கள் வந்து சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க.
அதுவும் யார்? அந்த அம்மா எதிர்க்கே, அந்த பெண்ணோட அம்மா எதிர்க்கே பண்ணுறாங்க. அதாவது வேலியே பயிர மேயுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி காவல்துறை வந்து ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்க முடியாமல் கட்டுப்போட்டு வைக்கப்பட்டுள்ளது. இன்னொரு பக்கம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து ஆடுறாங்க. இதே மாதிரி ரெண்டு பிரிவாக காவல்துறை வந்து பிரிந்து செயல்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற 90% குற்றங்களுக்கு இந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தான் காரணம் என்றால் அது வந்து மிகையாகவே இருக்காது. கண்டிப்பாக அதுதான் காரணம். கோவை விமான நிலையம் அருகே ஒரு கல்லூரி மாணவியை 2-3 பேர் சேர்ந்து கஞ்சா போதையில வந்து பாலியல் வக்கிரம், பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க. போதையேறி புத்தி மழுங்கி அந்த மிருகங்களை அடக்க வேண்டிய காவல்துறை எதுவும் செய்ய முடியாமல் வந்து கையறு நிலையில் நிற்கிறது. இதற்கு காரணம் என்ன? அதாவது தமிழ்நாடு அரசால், இந்த பொம்மை திமுக முதலமைச்சரால் ஒரு நிரந்தர டிஜிபியை கூட போட வக்கில்லை, அல்லது நிரந்தர டிஜிபியை வந்து தங்களுக்கு சாதகமானதாக இருக்க வேண்டும் என்று காலம் கடத்தி வருகிறார்கள். 2-3 மாதங்களாக பொறுப்பு டிஜிபியை வைத்து தமிழ்நாடு அரசு வந்து இந்த காவல்துறை நடத்தி வருகிறது என்றால் ஏன் இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து அதிகரிக்காது? முதலமைச்சர் அவர்களே, உள்துறை வந்து உங்கள் கையில் இருக்கு. இந்த உள்துறைன்றது 100% செயலிழந்து இருக்கிறது. காவல்துறை ஈரல் கெட்டு போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி உள்துறையின் ஈரல் கெட்டுவிட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக மோசமாக வந்து எதையுமே செய்ய முடியாமல் கையேறு நிலையில் அதிகாரிகள் ஒரு பக்கம் வேடிக்கை பார்க்கிறார்கள், காவல்துறையினர் ஒரு பக்கம் வேடிக்கை பார்க்கிறார்கள். தமிழ்நாடு வந்து தலைவிதி கோலமாக கிடைக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கு வேலை தேடி வரும் வடமாநிலத்தினருக்கு பாதுகாப்பு இல்லை. கடந்த 3 ஆண்டுகளில் 217 பெண்கள் வந்து கொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதில் 7 குழந்தைகள் வந்து, அதாவது 7 சிறுமிகள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். இதையெல்லாம் கேட்கும்போது உங்கள் நெஞ்சம் பதைபதைக்கவில்லையா? கேட்டால் நான் வந்து அப்பா, என்னை அப்பா என்று அழையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே, ஒரு அப்பா செய்கிற வேலை இதுதானா? இந்த மாதிரி பெண்களை வந்து காம கொடூரர்களிடம் தாரை வார்த்து விட்டு கைகட்டி வேடிக்கை பார்ப்பது தான் ஒரு அப்பாவுக்கு அழகா? விளம்பரங்களில் நம்பர் 1 தமிழ்நாடு என்று போடுவதன் மூலம் இந்த பிஞ்சு குழந்தையின் இரத்தக்கரையை உங்களால் நீக்கிவிட முடியுமா? தமிழ்நாடு என்றாலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் அப்படின்ற ஒரு அவப்பெயரை தேடி தந்தது மட்டும்தான் இந்த பொம்மை முதலமைச்சரின் இந்த விடியா திமுக அரசின் சாதனை. பெண்கள் வந்து எங்கேயும் வெளியே போக முடியல. பெண்களை பெற்றவர்கள் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள். பெண்கள், அதாவது குழந்தைகளை, ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளை வந்து தனியாக டியூஷன் கூட அனுப்ப முடியாமல் பேரண்ட்ஸ் வந்து பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு இருக்கிறது. மணிப்பூரை விட தமிழகம் மிக மோசமான நிலையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருந்தார். அவர் சொன்னது வந்து 100% உண்மை. அவர் வந்து ரொம்ப டேட்டாலாம் எடுத்து போட்டு ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு அறிக்கை கொடுத்திருந்தார். அதற்கு உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை.
நந்தனம் கலைக்கல்லூரி பாலியல் வேட்டை, அடையாறு மத்திய பாலிடெக்னிக்கில் பாலியல் வேட்டை, குடியாத்தத்தில் 75 வயது மூதாட்டி வந்து பாலியல் வன்கொடுமை. இப்படி பெண்களை பாதுகாக்க முடியாத இந்த விடியா திமுக அரசுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் முடிவுரை எழுதப் போகிறார்கள். முதலமைச்சர் அவர்களே, உங்கள் கரும்புக்கரம் இனி வேலைக்கு ஆகாது. மக்கள் இரும்பு கரத்தை எடுத்து விட்டார்கள். அவர்கள் உங்களை கண்டிப்பாக ஆட்சி கட்டிலிருந்து அகற்றும் வரை ஓயமாட்டார்கள். நேயர்களே, முதலமைச்சர் போகுமிடமெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பான இடம் தமிழ்நாடு என்று சொல்லுவது உண்மையா? அவ்வாறு சொல்வது நியாயமா? நடக்கும் சம்பவங்கள் அதைத்தான் காட்டுகின்றனவா? ஒரு அமைச்சர் இதை பற்றி எனக்கு தெரியாது என்று சர்வசாதாரணமாக கடந்து போவது நியாயம்தானா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை தயவு செய்து கமெண்டில் பதிவு செய்யுங்கள். உண்மையை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.